சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள் அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌலவம் கரணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள் அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள் சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன இது பனிரெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதனராசியில் வக்கரகதியில் உள்ளார் கேது பகவான் சிம்மராசியில் உள்ளார் புதன் மற்றும் சுக்கிர பகவான் ராசியிலும் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள் சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார் இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார் அதே போல இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார் மேலும் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதன் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் செவ்வாய் பகவான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் பயிற்சியாக உள்ளார் இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான் இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது பிறக்கப்போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயிரை நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கும்பராசி அன்பர்களே மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வலிமை பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீர்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் கும்பத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும் புதியவர்கள் பங்குதாரர்களாக வந்திணைந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுப்பார்கள் சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே அமையும் மார்கழி மாதம் ஆறாம் தேதி ராசிக்கு குரு பகவான் மக்கர இயக்கத்தில் செல்கிறார் அவரது பார்வை உங்கள் ராசியில் போகிறது குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இக்காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக போகிறது அதிலும் ஒன்பதாம் பார்வையாக குரு பார்வை பதிவதால் பொன் பொருள் சேர்க்கையும் பொருளாதார முன்னேற்றமும் நண்பர்கள் வழியில் நல்ல வாய்ப்புகளும் வந்து சேரும் குடும்பத்தில் மேலும் சில வருமானம் ஈட்டும் சூழ்நிலை ஏற்படும் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும் நீண்ட நாட்களாக வரன்கள் வந்துவிட்டுப் போகிறதே எப்பொழுதுதான் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல தகவல் இல்லம் தேடி வரப்போகிறது உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள் வெளிநாடு செல்வதில் தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு அல்லது வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு செல்ல முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு இப்பொழுது வழிபிறக்கும் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் விதத்தில் குருவின் பார்வை கை கொடுக்கப் போகிறது மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது தொழில் முன்னேற்றம் ஏற்படும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பெற்றோரின் ஆதரவோடு தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள் செய்யும் செயல்பாடுகளில் இருந்த தடைகள் உடைபடும் புதிய பணியாளர்கள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள் மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது சொத்துக்களால் லாபம் கிடைக்கும் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் சொத்துக்களால் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை விரிவுபடுத்துவீர்கள் கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து செயல்படுவீர்கள் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி மகரத்திற்கு புதன் பகவான் செல்கிறார் புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு வருவதால் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும் பொருளாதாரம் உச்சநிலையை அடையும் பிள்ளைகளின் கல்யாண கனவை நனவாக்குவீர்கள் வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும் அதிக விரயங்கள் ஏற்பட்டாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு அதே நேரம் பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பும் மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும் கணிசமான தொகை கைகளில் புரளும் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சிகள் கைகூடும் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொன்னான நேரம் எதுவாகும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதில் இருந்தபடியே தொழில் செய்யும் சூழல் உருவாகும் கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும் மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும் வளர்ச்சி கூடும் இம்மாதம் விநாயகர் வழிபாடு வெற்றியை வழங்கும் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினாறு பதினேழு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஜனவரி ஒன்று இரண்டு பன்னிரெண்டு பதிமூன்று மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரோஸ் சிறப்பு தொகுப்பு வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும் அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது திருப்பதி திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள் அதேபோல போல உப்பிலியப்பன் கோவில் திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும் மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும் பொழுது சொர்க்க வாசலை திறப்பார்கள் ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும் அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும் செல்வ வளம் பெருகும் ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும் அவள் வெள்ளம் கலந்து நைவைத்தியம் வைத்து சாப்பிடலாம் முழு விரதம் ஏற்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம் அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும் மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு அகத்திக்கீரை நெல்லிக்காய் கருணைக்கிழங்கு புலிகொழம்பு சாப்பிடுவது நல்லது அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியமாகும் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச பூ வைத்தால் மங்களம் உண்டாகும் பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும் கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பர் மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ண பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம் குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது சிறந்த யோகப்பியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள் இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மன்றத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது திருப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும் அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பார்க்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும் வளர்ச்சியும் பெருகும் வருங்காலம் நலமாகும் வருமானம் திருப்தி தரும் விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்கு அளிக்கும் லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள் அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் வருகை பாட வேண்டும் அன்றைய தினம் அவள் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும் நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம